ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த ஃபோட்டோகிராஃப் நல்லா உத்து பாருங்கள். உங்களுக்கு முதல்ல தெரிகிறது என்ன? ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு யங் கேர்ளை பார்க்குறீங்களா இல்லை ஒரு மூதாட்டியை பார்க்குறீங்களா? உங்களோட ஆளுமை திறன் கற்பனைவாதியா யதார்த்தவாதியா? ஸோ அந்த ஃபோட்டோ நல்லா உத்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தெரியுதோ அதுக்கு தகுந்த போல் உங்களுடைய கேரக்டரைசேஷன் வந்து வேறுபடுதுன்றாங்க. ஸோ இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா the Indian express தமிழில் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன் மூவின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நீங்கள் முதல்ல ஒரு யங் கேர்ளில் பார்த்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் ஒரு கற்பனைவாதி. அதே நீங்கள் ஒரு மூதாட்டியை பார்க்குறீங்கன்னா ஒரு யதார்த்தவாதி. அட் எ டைமில் உங்களால் ரெண்டுத்தையுமே பார்த்து கற்பனை செய்ய முடிஞ்சுன்னா நீங்கள் ஒரு நெகிழ்வுத்தன்மை கொண்ட ஒரு பர்சன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஆர்டிக்கலை ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. இது இன்ஸ்டாகிராம்லேயும் ரிலீஸ் ஆகிட்டு ரொம்ப செக்கப்பாடு போட்டுட்ருக்கு. ஸோ இதனோட ஒரிஜினல் கண்டென்ட் இங்கே இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்டு. நீங்கள் எந்த உருவத்தை ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு விஷயத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.